வணக்கம் dpk talks. Sindhu Bhairavi சீரியலில் பைரவி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீரியலில் பைரவி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் ஆர்த்தி சுபாஷ். ஆர்த்தி அவங்க சென்னையில் தான் பிறந்திருக்காங்க. இவங்க நவம்பர் ஒன்றாம் தேதி சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட ஃபேமிலி புகைப்படம் இதுதான். தன்னோட பள்ளி படிப்பை ஆர்த்தி அவங்க எஸ்பிஓஏ மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. தன்னோட கல்லூரி படிப்பை எத்திராஜ் காலேஜில் யூஜி பண்ணியிருக்காங்க. இதே போல் பிஜியை யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸில் படிச்சிருக்காங்க. ஸ்கூல்லேருந்தே பல கல்ச்சுரல்ஸில் கலந்துக்கிட்டு விருதுகளும் வென்றதுனால ஆர்த்தி அவங்களுக்கு மீடியாவில் போகணுன்னு தான் சின்ன வயசுலேருந்தே ஆசை. இவங்க காலேஜ் படிக்கும்போதுலேருந்தே ஷார்ட் ஃபிலிம்ஸ் மீடியான்னு அதை சுற்றியே வாழ்ந்தாங்க. இவங்களுக்கு குறிப்பாக விஜே ஆகணுங்கிறது மிகப்பெரிய ஆசை. அப்படி புதிய தலைமுறையில் ஒரு டைம் ஆடிஷன் வந்தப்போ இவங்க அதில் கலந்துக்கிட்டு செலக்ட் ஆகி நியூஸ் ரீடராகவும் மாறினாங்க. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சன் டிவியில் ஆங்கராக இவங்க முதல் முறையாக தன்னோட கெரியரை ஸ்ட்ராங்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. இதை தொடர்ந்து இவங்களுக்கு பாண்டவர் இல்லம் சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியலில் இவங்க ரொம்ப சூப்பரான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல்லையுமே ரொம்பவும் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆர்த்தி அவங்கள பொறுத்த வரைக்கும் ட்ராவல்னால் இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். பல நாடுகளில் ட்ராவல் பண்ணி விலாகும் பண்ணியிருக்காங்க. சிந்து பைரவி சீரியல்லையும் பைரவி கதாபாத்திரத்தை சிறப்பாக நடிச்சிட்டு வராங்க. இவங்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.